Nagapattinam மாவட்ட சுற்றுலாத்துறை சார்பில் நாகை புத்தூர் கார்த்திகேயன் நர்சிங் கல்லூரியில் தமிழர் திருநாளாம் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. மாவட்ட சுற்றுலா அலுவலர் கஜேந்திரகுமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி பொங்கல் விழாவை தொடங்கி வைத்தார். இதில் நாட்டுப்புற கலைஞர்களின் தாரை தப்பட்டையுடன் கிராமிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சியும் நடத்தப்பட்டது. தொடர்ந்து கல்லூரி மாணவர்களின் சிலம்பாட்டமும் விளையாடி அசத்தினர். இவ்விழாவில் கல்லூரி செயலர் திருமலர் ராணி, கல்லூரி சேர்மன் திருசுகன் மற்றும் கல்லூரி முதல்வர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
சுற்றுலாத்துறை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட பரிசளிக்க வருகிறது.
இன்னொன்று, இது நம்மளோட தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகை. நீங்கள் கம்பேரிங் வந்துட்டு அழகாக தமிழ்லேயே பண்ணலாம், ரொம்ப சிரமப்பட்டு இங்கிலீஷில் பண்ண வேண்டாம். இன்னொன்று, நம்மளே தமிழில் பண்ணாத அப்படின்னா யார் பண்ண போகிறா? அதனால அதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. முக்கியமாக இது நம்ம தமிழர் திருநாள் அப்படிங்கிறதுல ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, எந்த வேறுபாடும் இல்லாமல் நமக்கான கலாச்சாரத்தை நம்ம வந்துட்டு வந்துட்டு வாழ்வியல் தத்துவம் அப்படின்றது நம்ம தமிழர் திருநாள் அப்படின்றது. முதல் நாள் வந்துட்டு போகி. போகி அப்படின்றது பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பழையன அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவையில்லாத ஏதோ நம்ம கிட்ட இருந்து கழிக்கப்பட வேண்டிய பொருள். அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆஹ் கெட்டதெல்லாம் விட்டுட்டு நல்லதெல்லாம் ஆஹ் ஃபாலோ பண்றதுக்கு ஆரம்பிக்கணும். அதான் போகி பண்டிகை. அதுக்கு அடுத்து செல்வங்கள் இங்க செலிப்ரேட் பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுல நாங்க கலந்துட்டது உண்மையிலேயே சந்தோஷம். ஆசிரியர்கள் வருங்கால ஆஹ் பாரதத்தை உருவாக்கக்கூடிய சிற்பிகள். இது திருவிழாவோட இல்லை, நம்மளுடைய தினந்தோறும் நம்ம கடைபிடிக்கக்கூடிய வாழ்வியல் நடைமுறையில நமக்கான நெறிமுறைகள், சரியான நெறி அப்படின்னாக்க என்ன அர்த்தம்? ஆஹ் நம்ம செய்யக்கூடிய செயல் தவறு அப்படின்னு சரியான சட்டத்தின் கீழோ அல்லது சரியான சொற்களின் கீழோ அதை சொல்லிடக்கூடாது. அந்த மாதிரி அதை எவ்வளவு பேர் செய்யறோம் அப்படின்னு நம்மள சுய பரிசோதனை பண்ணிக்கணும். இந்த நம்மளுடைய பூச்சிகள் போல இன்னைக்கு பாக்குறதுல ரொம்ப ஹாப்பியா இருக்கு. திரும்பவும் உங்க எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களும் பொங்கல் வாழ்த்துக்களும் சொல்லி.
அவர்களே, முதல் முதல்வர் அவர்களே, நிர்வாக அலுவலர் அவர்களே, அனைவருக்கும் எனது முதற்கண் வந்து எப்பவும் வந்து சுற்றுலா, பண்பாடு, கலாச்சாரம் இவைகளையெல்லாம் வளர்த்து அதை வந்து பிரபலப்படுத்துறது சுற்றுலாத்துறையுடைய ஒரு பெரிய பொறுப்பாகும். அந்த வகையில் வந்து நம்ம பொங்கல் சுற்றுலா விழா, இதனுடைய பெயர் வந்து பொங்கல் சுற்றுலா விழா. இதனை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சுற்றுலாத்துறை வந்து இந்த மாதிரி கல்லூரிகளில், அப்புறம் சுற்றுலா தலங்களில்.